மாறன் சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரா பரபரப்பான எபிசோட் வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. மாறனுக்கும் நம்ம வீராக்கும் ஒரே சந்தேகமாக போச்சு. அப்படி பிருந்தா எங்கே தான் போயிருப்பான்னு சொல்லி சிசிடிவி கேமரா வந்து ஏகப்பட்டது வச்சுருக்காங்க வீட்டில். அதையெல்லாம் சோதிச்சு பார்க்குறாங்க. பார்த்தா தெரியுது பிருந்தா வீட்டை விட்டு வெளியே போவே இல்லை. அப்புறம் வீட்டுக்குள்ளே தான் எங்கேயோ இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப என்ன பண்ணுறது ஒன்றும் புரியலன்னு சொல்லி எல்லா புறமும் வந்து தேடிக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. ஆனால் யாருக்கும் வந்து தெளிவாக வந்து கண்டுபிடிச்ச மாதிரியே தெரில. வள்ளிக்கு மட்டும் சந்தேகம் வந்து மொட்டை மாடியில் இருக்கிற டேங்க் தண்ணியை வந்து செக் பண்ணி பார்த்தா தெரிஞ்சிடும்னு சொல்லிட்டு மாடிக்கு வேக வேகமாக போக பார்க்குறாங்க. விஜி வந்து எனக்கெல்லாம் பிரச்சனையாக இருக்குது, தயவு செஞ்சு போகாதீங்க, தலை சுற்றுதுங்கிற மாதிரி என்னென்னமோ காமெடியாக சொல்லி அப்படியே கூட்டிகிட்டு போகிறாங்க. கார்த்தி வந்து செம்மையாக கடுப்பாயிட்டாங்க. அத்தை இவ்வளோலாம் நம்பாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப ஒன்றும் புரியலையே, இவங்க ரெண்டு பேரும் போகிறத வந்து தடுத்துட்டேன், இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னு தெரியலங்கிற மாதிரி விஜி மாட்டுக்கு யோசிச்சுட்டு இருக்காங்க. அடுத்தது யாரையும் ஏற விடக்கூடாது, அவள் மேலே எப்படி இருக்கா ஏது இருக்கானே தெரியலையே, கடவுளே நான் எப்படி இருந்தாலும் ஜெயிச்சிடணும். அந்த சாமியார் வேற சொல்லியிருக்காரு ஒன்று தான் வந்து நிலைக்கும்னு, அந்த ஒன்று நானாக தான் இருக்கணும், அதுக்கு தான் இம்புட்டு முயற்சியும் வந்து பண்ணிகிட்டு இருக்கேன்னு விஜய் மாட்டும் கேவலமாக வந்து யோசிச்சுட்டு அப்படியே போகிறாங்க. எல்லாரும் என் மேலே வந்து பழி போடுறீங்களே, இந்த அம்மாவுக்கு காப்பி தண்ணி யாராவது கொடுத்தீங்களா, தயவு செஞ்சு ஏதாவது கொடுங்க, பார்க்கவே வந்து பாவமாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி விஜய் வந்து அவங்களால முடிஞ்ச பர்ஃபார்மன்ஸை வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. விஜய் உன் நல்ல மனசு யாருக்குமே வராது, நீ தேவையில்லாமல் யாருக்கும் நல்லதெல்லாம் நினைக்காதன்னு வள்ளி புரிஞ்சிக்காமையே விஜய்க்கு வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. மாறனுக்கு வீராக்கும் ஏய் எங்கே தாண்டி போயிருப்பா பிருந்தா, ஒன்றுமே புரிய மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்காங்க. கார்த்தி உனக்கு ஏதாவது க்ளூ இருந்துச்சா, முதல்ல நேற்று நைட்டு நீங்கள் ரெண்டு பேரும் பேசுனீங்களா அப்படின்னு சொன்னப்ப ஆமாம் பேசணும், நான் விஜயை வந்து கண்ணா அப்படின்னா திட்டினேன், ஆனால் கடைசியில் என்ன நடந்துச்சுன்னு ஒன்றும் புரியலங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கிறப்ப எனக்கு என்னமோ வந்து மொட்டை மாடியில் தான் சந்தேகமாக இருக்குங்கிற விஷயத்த வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம கார்த்தி, வீரா, மாறன் மூணு பேர் பேசிகிட்டு இருக்கிறப்ப சரி எல்லாரும் ஒரே இடத்துல தேடிட்டு இருந்தால் சரி வராது, நானும் மாறனும் மொட்டை மாடிக்கு போகிறோன்னு சொல்லி வீரா வந்து பேசிட்டு ரெண்டு பேரும் மொட்டை மாடிக்கு வந்து போயிட்டுருக்காங்க. அந்த இடத்துல மொட்டை மாடிக்கு போகிறாங்கன்னு சொல்லிட்டு திருப்பி வந்து வெளியில் வந்துடுறாங்க. என்னதான் இருந்தாலும் பிருந்தா என்னோட சொந்த தங்கச்சி போல, இவங்க மனசு வந்து அழுவ வச்சுட்டு எனக்கு மனசு கஷ்டமாக இருக்காதா, நானும் என்னால் முடிஞ்ச முயற்சியை வந்து கொடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டு நல்லவங்க போல் வந்து போகிறாங்க. கண்மணி வந்து கடுப்பாயிட்டாங்க. ஏய் எதுக்குடி நீ இப்படி நாடகம் போட்டுக்கிட்டு இருக்க கண்மணி, அவ ஒன்றும் உன்னை போலெல்லாம் கிடையாது, என்னடி நினச்சிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி வள்ளி வந்து கண்ணா அப்படின்னான்னு கண்மணி வந்து திட்டுறாங்க. அவள் பச்சையாக வந்து நடிச்சுக்கிட்டு இருக்கா, அவளெல்லாம் பற்றி உனக்கு எதுவும் தெரியாது, நான் நடிக்கிறது மட்டும் தெரியுமா, நான் வந்து அப்படியெல்லாம் எதுவும் செய்யவே இல்லைங்கிற மாதிரி கண்மணி பேசும்போது அத்தை தயவு செஞ்சு பிரச்சனை வேணாம் அப்படின்னு சொல்லி ராகுல் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. எனக்கு என்னோட பொண்டாட்டி ரொம்ப முக்கியம், தேவையில்லாமல் வந்து பிரச்சனை பண்ணுற வேலையெல்லாம் வச்சுக்காதேன்னு வள்ளியை வந்து ஆஃப் பண்ணுறாங்க. இப்போயாவது எனக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களே அது வரைக்கும் சந்தோஷங்கிற மாதிரி நம்ம கண்மணி வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப மாறனும் வீராவும் மொட்டை மாடிக்கு போகிறப்ப சுற்றி சுற்றி வந்து தேடுறாங்க. ஏதோ ஒரு அடையாளம் வந்து தெரியுது. மொட்டை மாடியிலேருந்து சுற்றி சுற்றி பார்ப்போம்னு சொல்லி அப்படியே வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. நீ ஏதாவது ஒரு அடையாளம் ஏதாவது தெரியுதா, ஆதாரம் கிடைக்குதான்னு பாருடா அப்படின்னு சொல்லும்போது பைப்பு உடஞ்சிருக்கிறத நோட் பண்ணுறாங்க நம்ம வீரா. அந்த இடத்துல வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். நேத்தி நைட்டு வரைக்கும் பைப்பு நல்லா தானே இருந்துச்சு, நான் தானே வால்வை வந்து மூடினேன், என்னடா நடந்திருக்கும் ஒன்றும் புரியலையே அப்படின்னா என்ன நடந்திருக்கும் வீரா கரெக்டாக யோசி வீரா, யோசிக்கிற ஒவ்வொரு செகண்டும் வந்து ரொம்ப முக்கியங்கிற மாதிரி வீரா வந்து அதிரடியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அச்சச்சோ என்னடா மாடியில் பைப்பு வேற உடச்சிட்டாங்களா அப்படின்னு சொல்லி விஜி வந்து ஆதாரத்தை விட்டுட்டோமா, வீரா வந்து எப்போ பார்த்தாலும் வந்து இப்படியே வந்து பண்ணிக்கிட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லி செம கடுப்பில் வந்து விஜி வந்து இருக்காங்க. என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லும்போது நம்ம பிருந்தா மாட்டுக்கும் அங்கேருந்து சத்தம் போட முடியாமல் அப்படியே வந்து உட்காந்துக்கிட்டே இருக்காங்க. இந்த பக்கம் மாறா எனக்கு தெரிஞ்சு வேற எங்கேயோ வந்து இல்லைடா, பிருந்தா இங்கே தான் இருக்கான்னு என் மனசு வந்து சொல்லுது. என்ன வீரா சொல்கிற, மனசு சொல்லுதுன்னு சொல்லிட்டு இருக்க, ஆனால் இந்த மொட்டை மாடியிலேருந்து சுற்றி சுற்றி வந்து பார்த்தா காம்பவுண்டு சவரு பார்டர்லேருந்து எல்லாமே வந்து தெரியுது, ஆனால் எங்கேயுமே வந்து இல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க நம்ம மாறனு. இல்லைடா என் மனசுக்கு சொல்லுதுடா, என் தங்கச்சி இங்கே தான் வந்து இருக்கா, நம்ம கண்ணுக்கு நேராக தான்டா இருக்கா, ஆனால் தெளிவாக வந்து பார்க்க முடியல அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல நம்ம வீரா வந்து பைப்பு உடஞ்சிருக்கு, இந்த ஏணி கொஞ்சம் சாஞ்சிருக்கு, அப்போனா இங்கே தான் வேற ஏதோ ஒரு பிரச்சனை வந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மாறா எல்லா இடத்துலையும் தேடி பார்த்தோம், இந்த தொட்டி இருக்குல்ல இதில் பார்த்தியா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்டோன்னே, இல்லை வீரா இதில் பார்க்கவே இல்லை அப்படின்னு சொன்னோன்னே, ச்சே எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி சம கோவத்தின் உச்சத்தில் இருக்காங்க விஜி. அந்த இடத்துல இவங்களை ஏற விடாம பண்ணால் நம்ம தப்பிச்சிடலான்னு பார்த்தா இதுவே ஒரு ஆதாரமாக காட்டி கார்த்தி என்ன அடித்து துரத்திடுவாங்க. அதனால தான் Veera Maaran மாடி ஏறுறதை என்னால் தடுக்க முடியாமல் போயிடுச்சு. வள்ளி ஏறுறதை கூட ஈஸியாக வந்து தடுத்தாச்சு. ஏன்னா வள்ளி நம்ம என்ன சொன்னாலும் கேட்பா, ஆனால் வீரா மாறனும் கேட்க மாட்டாங்க. மாறன் ஆல்ரெடி நம்ம மேலே வந்து ஏகப்பட்ட சந்தேகத்தோடு இருக்கான். உண்மையெல்லாம் தெரிஞ்சால் நம்மளை வந்து டிஷம் டிஷம் பண்ணுவானே, அடித்து துரத்திடுவானே, இப்போ என்ன சொல்லி சமாளிக்க போகிறோம், ஆல்ரெடி வந்து பிருந்தா இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து பார்த்துருவாங்கங்கிற மாதிரி யோசிக்கும் போதே தண்ணி தொட்டியை திறந்து பார்க்குறாங்க. உடனே அங்கே வந்து தெரிஞ்சிருது, வீரா நம்ம தேடிக்கிட்டு இருந்தது இங்கே தாம்மா இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே ராகவனும் வந்து இவ்வளோ நேரம் வந்து மாடியில் தான் இருந்திருக்காங்க. ராகவா நீயும் மேலே வாடா அப்படின்னு சொன்னோன்னே வேக வேகமாக வராங்க. நீ கீழே போய் எல்லார்ட்டையும் சொல்லணுன்னே அம்மா அம்மாங்கிற மாதிரி நம்ம வீரா வந்து செமையாக வந்து கத்துறாங்க. முத்துலட்சுமிக்கு என்ன சொல்கிறதுனே தெரிலன்னு சொல்லி ஃபீல் பண்ணி அழுதுகிட்டே இருக்காங்க. ஏங்க உங்கள் கஷ்டம்லாம் தெரியுது, நானும் ஏதோ ஒரு வார்த்தையை விட்டேன், நீங்களும் ஏதோ வார்த்தையை விட்டீங்க, நம்மெல்லாம் ஒரே குடும்பம் தான் சொல்லி வள்ளி வந்து சமாதானமாக வந்து பேசுகிறாங்க. நீங்கள் என்னமோ சொல்கிறீங்க, ஆனால் என் மனசுக்கும் கஷ்டமாக தான் இருக்குது. என் பொண்ணுங்களை இத்தனை நாளாக நீங்கள் நல்லபடியாக தான் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க, நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆனால் பிருந்தா இப்போ காணும்னா நான் என்னத்தை சொல்லுவேன், நானும் ஏதோ தெரியாமல் சொல்லிட்டேன், மன்னிச்சிருங்கிற மாதிரி சமாதானமாக ஆயிட்டாங்க. இதில் இந்த காமெடி வேறையா, மாடியில் பிருந்தாவை பார்க்க போகிறாங்க. இங்கே என்னென்னு பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் சமாதானம் ஆகிட்டாங்க. அச்சச்சோ கடைசியில் இவங்கெல்லாம் ஒத்துமையாகி நம்மளை வந்து இவங்க என்ன செய்ய போகிறாங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி விஜய் வந்து சூப்பராக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்பன்னு பார்த்து ராகவனும் நம்ம மாறனும் சேர்ந்து அப்படியே பார்த்துட்றாங்க. பார்த்துட்டு அப்படியே வந்து தூக்குறாங்க. தூக்கி மேலே கொண்டு வந்து உட்கார வைக்கிறாங்க. அந்த இடத்துல வீரா வந்து வேக வேகமாக வராங்க. செமையாக வந்து கத்துறாங்க, அம்மா அம்மா மாமா அப்படின்னு சொல்லி. என்ன ஆச்சுமா, ஏன் இவ்வளோ பாட்டமாக இருக்க? ஏன்னா இப்போ பிருந்தாவை நாங்கள் பார்த்துட்டோம், வாங்க மாமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கூப்பிட்றாங்க. இதை பார்த்தோன்னே வந்து ஒன்றும் புரியல, எங்கம்மா இருந்தா பிருந்தா அப்படின்னு சொல்லி வள்ளியிலேருந்து எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியணுன்னே மொட்டை மாடிக்கு ஒட்டுமொத்த குடும்பமும் வேக வேகமாக வராங்க. விஜய் வந்து இப்போ நான் தான் வந்து செமையாக வந்து சமாளிக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே, தங்கச்சி எங்கம்மா போனேன் அப்படின்னு சொல்லி வேக வேகமாக விஜயும் வந்து வராங்க. அந்த இடத்துல வள்ளியை வேற எடுத்தோன்னே தடுத்திருக்கேனே, இது கார்த்திக் வேற தெரிஞ்சிருக்கே, அப்படி இருக்கும்போது கார்த்திக் இந்த விஷயத்த வந்து சொல்லிட்டானா அவ்வளோதான், நமக்கு செமையாக வந்து பிரச்சனை பண்ணிடுவாங்க. இப்போ இந்த பிரச்சனையிலேருந்து சமாளிக்கணும்னா இந்த பற்றி யோசிக்கவே விடக்கூடாது. அது மாதிரி தான் இப்போ வந்து காய் நவுத்தணுங்கிற மாதிரி விஜய் வந்து யோசிச்சுட்டு அடுத்தடுத்தது என்ன செய்யணுங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டே வந்து வராங்க. அப்படியே வந்து கண்மணி வந்து பார்க்குறாங்க. என் தங்கச்சிக்கு என்ன ஆச்சு, என் தங்கச்சிக்கு என்ன ஆச்சுங்கிற மாதிரி அந்த இடத்துல கேட்கும்போது அப்படியே பிருந்தாவை கூட்டிகிட்டு அப்படியே வெளியில் வந்து வந்துடுறாங்க. வெளில வந்தோடனே அப்படியே எல்லாரும் வந்து அன்பா பாசமாக வந்து பிருந்தாவை வந்து ஒரு பெஞ்ச் மாதிரி இருக்குது, அதில் வந்து உட்கார வைக்கிறாங்க. உட்கார வச்சோன்னு வந்து அவங்களுக்கு என்னென்ன செய்யணுமோ அதையெல்லாம் பக்கத்தில் இருந்து பத்திரமா வந்து செஞ்சிட்டு இருக்காங்க. நம்ம முத்துலட்சுமிக்கு ஒன்றும் புரியல, என் பொண்ணு இங்கே வந்திருக்கா, ஆனால் இப்படியெல்லாம் ஒன்று விஷயம் நடக்கும்னு நான் எதிரே பார்க்கலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, அம்மா நாங்களாம் இருக்கோம் இல்லைம்மா, நாங்கள் பார்த்துக்குறோம்மா, எந்த பிரச்சனையும் இல்லைம்மா, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நம்ம தங்கச்சி எல்லாத்தையும் சொல்ல ஆரம்பிச்சிருவா, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, ஆமாம் உண்மையெல்லாம் மறைக்கவே முடியாதுன்னு சொல்லி மாறன் செமையாக வந்து முறைக்கிறாங்க நம்ம விஜயை. விஜய் வந்து அடியாத்தி இவன் என்ன உண்மை தெரியறதுக்கு முன்னாடியே வந்து நம்ம தான் காரணங்கிறத கண்டுபிடிச்சிட்டானோ, உண்மை மட்டும் தெரிஞ்சிச்சு அவ்வளோதான், இங்கேருந்து நம்ம நைஸாக வந்து நவுந்துட்டா எல்லா விஷயமும் இப்பயே தெரிஞ்சிடும், சரி நின்று சமாளிக்க வேண்டியதுதான், வேறு வழியே இல்லைங்கிற மாதிரி அந்த இடத்துல பிருந்தாவுக்காக யோசிச்சுட்டு இருக்காங்க. என் தங்கச்சிக்கு என்ன ஆச்சு, என் தங்கச்சிக்கு என்ன ஆச்சுங்கிற மாதிரி விஜய் வந்து ஓவர் ஆக்டிங் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் மாறணும் வீராவும் பார்க்குறாங்க. எப்படி இருந்தாலும் பிருந்தா வந்து சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.